சபரிமலை ஐயப்பன் வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த டோலி தொழிலாளர்கள் பற்றி தெரியுமா? பம்பை வரைக்கும் வாகனங்கள் வர யாராக இருந்தாலும் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் மலை உயரத்தில் உள்ள சபரிமலை சன்னிதானத்துக்கு நடந்து சென்று தான் சுவாமி ஐயப்பனை தரிசிக்க வேண்டும். அதுலேயும் நீலிமலை மற்றும் அப்பாச்சிமேடு ஆகிய பகுதிகள் கிட்டத்தட்ட செங்குத்தா ஏறுவது போல இருக்கும். நல்ல உடல்நிலையில் உள்ளவங்களே நின்று நின்று ஓய்வெடுத்து தான் ஏறுவாங்க. இந்த நிலையில வயசானவங்க, ஊனமுற்றவங்க மற்றும் உடல்நிலை பிரச்சனை காரணமாக நடக்க முடியாதவங்க எல்லாம் ஐயப்பனை தரிசிக்கணும்னா அவங்களுக்கு ஒரே வழி டோலி தான். கொற்ற மழையா இருந்தாலும் கொளுத்துற வெயிலானாலும் பக்தர்களை சுமந்து சென்று திரும்புவர். எவ்வளவு கூட்டனாலும் டோலி டோலி என்ற வார்த்தையை கேட்டால் கூட்டம் விலகி வழிவிடும். வேர்க்க விறுவிறுக்க மூச்சு வாங்க கம்புகளை தலையில் தாங்கியபடி இவர்கள் பக்தர்கள் தூக்கி கொண்டு வருவதை பார்க்கும் யாருக்குமே மனதில் பரிதாபம் தோன்றும். இவர்கள் மூலமாக ஐயப்பனை தரிசித்தவர்கள் கீழே இறங்கியதும் ஐயப்பனுக்கு அடுத்து கும்பிடுவது இவங்கள தான். அந்த அளவுக்கு இவங்களோட வேலை கடினமானது. ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான டோலி தொழிலாளர்கள் இருக்காங்க. அதுல தொண்ணூறு சதவீதம் நம்ம தமிழர்கள் தான். இந்த தமிழ் டோலி தொழிலாளர்களை கேட்டால் ஊரில் விவசாயம் சரியில்லை, குடும்பத்தை காப்பாற்றணும், அதான் இங்கே வந்து இந்த வேலையை பார்க்குறோம். ஆனால் நாங்கள் இங்கே வேலை பார்க்குறது குடும்பத்தில் யாருக்கும் தெரியாது, தெரிஞ்சால் ரத்த கண்ணீர் வடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.